கிருபையும் கிடைத்திட்டதே. என் சபையுடனே உம்மை துதித்திடவே கிருபையும் கிடைத்திட்டதே. சொல்லுவோம், ஆராதிக்க. ஆமென். ஓ யெகோவா தேவனையே துதித்திட வந்தோம், தொழுதிட வந்தோம், தூயவரே சுவையே. ஓ ஆராதிக்க வந்தோம், அன்பு கூற வந்தோம், யெகோவா தேவனையே துதித்திட வந்தோம், தொழுதிட வந்தோம், தூயவரே சுவையே. நன்மை செய்தவர்க்கே நாங்கள் நன்றி செலுத்துவோமே. நன்மை செய்தவர்க்கே நாங்கள் நன்றி செலுத்துவோமே. எம் காணிக்கையை உம் கரங்களிலே உற்சாகமாய் விதைக்கிறோமே. எங்கள் காணிக்கையை உம் கரங்களிலே உற்சாகமாய் விதைக்கிறோமே. ஆராதிக்க வந்தோம், அன்பு கூற வந்தோம், யெகோவா தேவனையே துதித்திட வந்தோம், தொழுதிட வந்தோம், தூயவரே சுவையே. எதுக்கு வந்திருக்கிறோம்? ஆராதிக்க. யாரும் சும்மா இருக்க கூடாது, எல்லாரும் ஆராதிப்போமா? ஆமென். துதித்திட வந்தோம், தொழுதிட வந்தோம், தூயவரே சுவையே. துதிகன மகிமையுமே முழு மனதோடு செலுத்துவோமே. துதிகன மகிமையுமே முழு மனதோடு செலுத்துவோமே. சம்பூரண ஆசீர்வாதங்களால் திருப்தியாய் அனுப்பிடுமே. சம்பூரண ஆசீர்வாதங்களால் திருப்தியாய் அனுப்பிடுமே. சொல்லுவோமா எல்லாரும்? ஆராதிக்க. ஆமென். அன்பு கூற எஸ் யெகோவா. ஹல்லேலூயா. துதித்திட வந்தோம், தொழுதிட வந்தோம், தூயவர். ஆமென். ஆராதிக்க வந்தோம், அன்பு கூற வந்தோம், யெகோவா யெகோவா தேவனையே துதித்திட வந்தோம், தொழுதிட வந்தோம், தூயவர். ஆமென். ஆராதிக்க. சொல்லுங்க சொல்லுங்க. எஸ் லார்ட் யெகோவா. ஹல்லேலூயா. துதி. எல்லாம் கொஞ்சம் சிரிச்ச மாதிரி எங்க எல்லாம் சிரிச்சுண்டு. ஆமென். சிரித்த முகத்தோடு ஆண்டவரை நாம் ஆராதிக்கணும். ஆராதிக்க வந்தோம், அன்பு கூற எஸ் யெகோவா, யெகோவா தேவனையே துதி. எனக்காக ஜீவன் தந்த இயேசுவை நம்ம ஆராதிக்க வந்திருக்கிறோம். ஆமென். ஓ, ஆராதிக்க சொல்லுவோம், அன்பு கூற. ஆமென். எஸ், ஹல்லேலூயா. துதித்திட வந்தோம். ஓ தூயவரே சுவையே, நன்மை செய்தவர்க்கே நன்றி செலுத்துவோமே. எங்க சொல்லுங்க பார்க்கலாம். நன்மை, ஹல்லேலூயா, நாங்கள் நன்றி. ஓஹோ, எம் காணிக்கையை உம் கரங்களிலே உற்சாகமாய் படைக்கிறோமே. எங்கள் காணிக்கையை உம் கரங்களிலே உற்சாகமாய் விதைக்கிறோமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நல்லா கையை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்க பார்க்கலாம். இது என்ன கூடுகை? இன்னைக்கு என்ன கூடுகை? இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? 9ஆம் ஆண்டு ஸ்தோத்திர கூடுகை. ஆமென், ஹல்லேலூயா. ஆண்டவருடைய கரத்தில், ஆண்டவரே எங்களுக்கு இதுவரைக்கும் நீங்க பாராட்டின நன்மைக்காக நாங்கள் உமக்கு என்னங்க செலுத்த முடியும்? அவருக்கு ஏதாவது செலுத்த முடியுமா? நம்ம பூமியும் அது நிறைவும் கர்த்தருடையது, பொன்னும் பொருளும் கர்த்தருடையது, நீங்களும் நானும் யாரோடவங்க? யாருடையவர்கள்? சத்தமா சொல்லுங்க, யாருடையவர்கள்? சத்தமா சொல்லுங்க. 10ல ஹல்லேலூயா, கர்த்தருடையவர்கள். ஆமென். கையை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோமா? நல்லா சத்தமா. ஆமாங்க, ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வந்திருக்கிறேங்க. உயிரற்ற என்னென்னமோ, எது எதுக்கோ என்னென்னமோ செய்யறாங்க இல்லையா? மனுஷனுக்கு கொடுக்கிற மகிமையை காட்டிலும் தேவனுக்கு கொடுக்கிற கனம் அதிகமா இருக்கணும். ஆமென்.